அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக நம்ம பிள்ளைங்களை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்ததுக்காக வேண்டி அதிகாலையில் வெள்ளனே எழுப்புவோம். அதுகளுக்கு ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு உண்டான எல்லா ஆயத்த பணிகளையுமே நம்ம என்ன செய்கிறோம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலக படிப்புங்கிறது வந்து எல்லா மக்களுக்கும் முக்கியமானது, தேவையும் கூட. அதே நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு மார்க்கத்தினுடைய அடிப்படை அறிவை நம்ம கொடுக்குறோமா? குரானை படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் வசதிகளையும் நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி தர்றோமா என்றா ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். மதரசாக்கு அனுப்புங்க என்று சொன்னாலே போதும், எங்கே டைம் கிடைக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம மக்கள் தள்ளப்பட்டிருக்கோம். சூரத்துல் பக்கரா ரெண்டாவது வசனத்தில் சொல்லுவான், தாலிக்கல் கிதாபுல் லா ரைப ஃபீ, இது இறைவனை, இதில் எந்த சந்தேகமே கிடையாது. அடுத்து ஒரு வார்த்தையை சொல்கிறான், ஹுதல்லில் முத்தகீன், இது இறையச்சம் உள்ளவர்களுக்கு நேர்களிய நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கும் என்று இறைவன் இந்த வசனத்தில் சொல்கிறான். உண்மையிலே இறையச்சம் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் தானே தானும் குரானை ஓதி பயன்பெற்று நேர்வழி பெற்று தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அதை படித்து கொடுத்து அவர்களையும் நேர்வழி பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். இந்த யதார்த்தமான கருத்து கூட இந்த வசனத்திலிருந்து பிரதிபலிக்கிறதல்லவா? யோசிப்போமே.